அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து முஹர்ரம் பிறை ஒம்பது அன்னைக்கு இஃப்தார் விலாக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடல் பாசியை காய்ச்சி ஒரு தட்டில் ஊற்றி ஆற வச்சாச்சு. அடுத்ததாக வந்து ஜவ்வரிசியும் சேமியாவும் சேர்த்து ஒரு பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சீக்கிரமாக செஞ்சிடலாம், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதை தனியாக ஒரு வீடியோவாக ஷூட் பண்ணி வச்சுருக்கேன், கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு அடுத்ததாக பிள்ளைங்க வீட்டில் இருந்ததுனால வெள்ளரி பழ ஜூஸும் மாதுளம்பழம் ஜூஸும் அவங்க போட்டு வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வெள்ளரி பழத்தை ஜூஸ் போட்டு ஒரு கிளாஸ்க்கு மாற்றி வச்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக மாதுளம்பழ ஜூஸ் போட்டு அதையும் ஒரு கிளாஸில் மாற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறமா ஃபைனலாக பஜ்ஜிக்கு மாவு கரைச்சிட்டு அதையும் சுட்டு வச்சாச்சு. இது செஞ்சிகிட்டு இருக்கும்போதே எங்கள் ஊரில் என் கூட பிறக்காத தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து திடீர்னு சமோசா கொடுத்து விட்டுட்டாங்க. அதையும் நோம்பு திறக்கிறதுக்கு வச்சாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி ரெசிபி. Thanks for வாட்சிங்.